ஐம்பது சதவீத கூடுதல் வரி விதிப்பிற்கு பயந்து அமெரிக்கா உள்ளிட்ட ஏகாதிபத்திய நாடுகளிடம் நாம் ஒருபோதும் மண்டியிடக்கூடாது என்று புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறார். எல்லாம் நன்மைக்கே என்ற உறுதியோடு நூற்றி நாற்பது கோடி இந்திய மக்களும் ஒருங்கிணைந்து ஏகாதிபத்திய நாடுகளின் சவால்களை சந்திப்போம் என்று பதிவு செய்திருக்கிறார். மேலும் அவர் இந்த சமூக வலைதளத்தில் என்ன பதிவு செய்திருக்கிறார் என்பதை பற்றி நமது கடையர் செய்தி பிரிவில் பொதுமக்களின் பார்வைக்காக நாம் ஐம்பது சதவீத கூடுதல் வரி விதிப்பிற்கு பயந்து அமெரிக்கா உள்ளிட்ட ஏகாதிபத்திய நாடுகளிடம் நாம் ஒருபோதும் மண்டியிடக்கூடாது. எல்லாம் நன்மைக்கே என்ற உறுதியோடு நூற்றி நாற்பது கோடி இந்திய மக்களும் ஒருங்கிணைந்து ஏகாதிபத்திய நாடுகளின் சவால்களை சந்திப்போம். ரஷ்யாவிடமிருந்து நாம் பெட்ரோல் டீசல் டீசலை குறைந்த விலைக்கு வாங்கும் பயனை அமெரிக்க வரி விதிப்பால் பாதிக்கப்படும் தொழிலாளர்களுக்கும் தொழில் முனைவோர்களுக்கும் பகிர்ந்திட வேண்டும். இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட வரி இருபத்தஞ்சு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்டு அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் காலணிகள், ஆடைகள் மற்றும் செயற்கை வைரங்கள் உள்ளிட்ட முக்கியமான பொருட்களின் விலை அதிகரிக்கும். அதே தரம் கொண்ட பொருட்கள் குறைவான வரி விதிப்பு உள்ள வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொழுது அமெரிக்காவில் மிக குறைந்த விலைக்கு விற்கப்படும் சூழல் ஏற்படலாம். எனவே அண்டை நாடுகளான வியட்நாம், தென்கொரியா, ஜப்பான், வங்கதேசம், பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகளிலிருந்து அமெரிக்க அதிகளவில் இறக்குமதி செய்யும் நிலைமை உருவாகலாம். இதனால் இந்தியாவில் ஏற்கனவே உற்பத்தி செய்யப்பட்டு துறைமுகங்கள் அல்லது விமான நிலையங்களில் தேங்கி கிடக்கும் பல்லாயிரக்கணக்கான கோடி மதிப்பிலான பொருட்கள் கேட்பாரற்று போகலாம். உற்பத்தி செய்தும் விற்பனையாகாத நிலையில் அதன் உற்பத்தியாளர்கள் பெரும் நஷ்டமும் துயரமும் அடைவார்கள். இதன் காரணமாக சிறு மற்றும் பெரிய தொழிற்சாலைகள் முடங்கும் அபாயம் இருக்கிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர், மேற்கு வங்காளம் கொல்கத்தா மற்றும் தமிழ்நாட்டில் சென்னை, திருச்சி, திருப்பூர், வாணியம்பாடி, வேலூர், ராணிப்பேட்டை, ஆம்பூர் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் உள்ள காலணி, செயற்கை வைரம், மின்சாதன பொருட்கள் மற்றும் ஆடை தயாரிப்பு தொழிற்சாலைகள் ஏறக்குறைய ஐந்து லட்சத்திற்கும் அதிகமானவரின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் சூழல் ஏற்படும். ஏறக்குறைய ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கோடி வர்த்தக பாதிப்பு ஏற்பட்டு ஒட்டுமொத்த வருமானமும் புள்ளி விகிதமும் குறையும். இந்த நிலைமையை இந்தியா உடனடியாக சரி செய்வது அவ்வளவு எளிதான காரியமாக தெரியவில்லை. ஏனெனில் உக்ரைன் ரஷ்ய போரை தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து பெட்ரோல் பொருட்களை வாங்கக்கூடாது என அமெரிக்கா கட்டளையிட்டது. ஆனால் அதையும் மீறி நாம் தொடர்ந்து ரஷ்யாவிடம் பெட்ரோல் டீசல் பொருட்களை முன்பை விட அதிகம் வாங்கி வருகிறோம். ரஷ்யாவிடமிருந்து பெட்ரோல் டீசலை குறைந்த விலைக்கு வாங்கும் பயனை அமெரிக்க வரி விதிப்பால் பாதிக்கப்படும் தொழிலாளர்களுக்கும் தொழில் முனைவோர்களுக்கும் பகிர்ந்திட வேண்டும். இது வெறும் பொருளாதார கொள்கை சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, இந்திய தேசத்தின் கௌரவமும் இறையாண்மையும் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்திய சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து நிரந்தர நண்பனாக இருப்பது ரஷ்யா தான். அந்த நட்பை முறித்துக் கொள்வது இந்தியாவுக்கு போரா இந்தியாவுக்கு பேராபத்தாக முடியும். எனவே இந்தியா அதற்கு ஒருபோதும் ஒத்துக்கொள்ள வாய்ப்பு இல்லை. ஒருவேளை ரஷ்யா உக்ரைன் போரை நின்று ரஷ்யா உக்ரைன் போர் நின்றுவிட்டாலும் அமெரிக்காவின் கட்டளையை மறுத்ததற்கான மறுத்ததற்காக இந்தியா மீது அமெரிக்கா காழ்ப்புணர்ச்சியுடன் செயல்படும். நிரந்தரமாக இல்லாவிட்டாலும் ட்ரம்ப் பதவி வகிக்கும் வரை அவர்களின் ஈகோ தொடரலாம். எனவே இந்தியாவும் அமெரிக்காவும் அவ்வளவு விரைவாக சுமூகமான சூழலை எட்டும் என்று நாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட இந்திய தொழிலாளர்கள், ஆயிரக்கணக்கான தொழில் முனைவோர்களின் நலனை காப்பது மிக மிக அவசியம். அதே சமயம் அந்த தொழில் நிறுவனங்கள் மீண்டும் அமெரிக்காவையே நம்பியிருக்கக்கூடாது. உலகில் வேறு எங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறதோ அவற்றை பயன்படுத்தி கொள்ளவும் முயல வேண்டும். மேலும் இந்திய மக்கள் அனைவரும் தரமான மலிவான காலணிகள், ஆடைகள், செயற்கை வைரங்கள் போன்ற உள்ளூர் உற்பத்தி பொருட்களை பெருமளவில் பயன்படுத்த ஏதுவாக தொழில் முனைவோர்கள் தங்களின் லாபத்தை குறைத்து பொருட்களின் தரத்தில் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உள்ளூர் சந்தைகளை வலுப்படுத்த வேண்டும். நாளடைவில் உலகளவில் இந்திய பொருட்களுக்கு தேவையும் மதிப்பும் ஏற்படலாம். தானாகவே அந்த நாடுகள் இறங்கி வந்து நமது பொருட்களை தேடும் காலம் விரைவில் வரும். ஆகையினால் ஐம்பது சதவீத கூடுதல் வரி விதிப்பிற்கு பயந்து அமெரிக்க உள்ளிட்ட ஏகாதிபத்திய நாடுகளிலே நாம் ஒருபோதும் மண்டியிடக்கூடாது. எல்லாம் நன்மைக்கே என்ற உறுதியோடு நூற்றி நாற்பது கோடி இந்திய மக்களும் ஒருங்கிணைந்து ஏகாதிபத்திய நாடுகளின் சவால்களை சந்திப்போம் என்று புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி இன்று எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருக்கிறார். பொதுமக்களின் பார்வைக்காக நமது கடையர் செய்தி பிரிவில் இருந்து நன்றி, வணக்கம்.